வணக்கம் இனிய நேயர்களே, இது பிரபஞ்சம் சேனலிலிருந்து நிவேகா. விரோதம் நீக்கும் வரதராஜர் சென்னை அரும்பாக்கத்தில் அருள் புரிகிறார் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சத்திய வரதராஜ பெருமாள். இவர் கையில் பிரயோக சக்கரத்துடன் எழுந்தருள்வது சிறப்பு. மேலும் இவர் தாடன ஹஸ்தத்துடன் விளங்குகிறார். தாடன ஹஸ்தம் என்பது தவறு செய்பவரை தண்டிக்கும் நிலை. எனவே தம் பக்தர்கள் எவருக்கேனும் விரோதிகள் ஏற்படின் அவர்களை தாடன கையால் முதலில் திருத்துவாராம். அப்படியும் திருந்தாவிடில் அவர்களை பிரயோக சக்கரத்தின் மூலம் தண்டிக்கவும் செய்வார் என்பது நம்பிக்கை. உற்சவர் சங்கு சக்கரங்களுடன் சேவை சாதிக்கிறார். இக்கோயிலின் நடுவில் கிழக்கு முகமாக ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சன்னதியும் இரு பக்கங்களிலும் ஸ்ரீ தாயார் ஸ்ரீ ஆண்டாள் சன்னதிகளும் அமைந்துள்ளன. வடக்கு திசை நோக்கி ஆழ்வார்கள் சன்னதி, தென் திசை நோக்கி வைணவ ஆச்சாரியர்கள் சன்னதி, இரண்டாம் பிரகாரமான கொடிமர பிரகாரத்தில் பெருமாளின் வலப்புறத்தில் வடக்கு நோக்கி ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சந்நிதியும் அமைந்துள்ளது. இங்கு இந்த சந்நிதி அறுகோண வடிவில் அமைந்துள்ளது. பெருமாள் சந்நிதியின் பின்புறம் துளசி மாடம், பெருமாளின் திருவடிகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. ஸ்ரீ மணவாள மாமுனிகள் தனிச்சன்னதியில் அருள் புரிகிறார். இத்திருக்கோயிலின் அக்னி மூலையில் ஆஞ்சநேயர் சந்நிதி, ஸ்ரீராமர் சந்நிதி உள்ளன. சத்தியவரதராஜ பெருமாளை வழிபட்டால் விரோதிகளால் ஏற்பட்ட துன்பங்கள் நீங்கும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை.